புதிய அத்தியாயம் சேனலிலே இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு முக்கியமாக இந்த எரிந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனையாக, மக்கள் மத்தியிலே எரிந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனையாக 1972ஆம் ஆண்டிலிருந்து ரணில் வரைக்கும் இருந்த ஜனாதிபதிகளை நாங்கள் பார்க்கின்றோம். பார்க்கின்ற போது JR ஜெயவர்தனாவுடைய காலத்திலிருந்து மருமகன் ரணில் வரைக்கும் இற்ற வரைக்கும் பாருங்க, அது கிடைக்கல இருந்த ஜனாதிபதிகளை பாருங்க. இவர்களுடைய காலத்திலிருந்து ரணில் வரைக்கும் இன்றைக்கு எவ்வளவு ஊழல் நடந்து போயிருக்கிறது, எவ்வளவு கொலைகள் நடந்து போயிருக்கிறது, எவ்வளவு அட்டூழியங்கள் நடந்து போயிருக்கிறது, எவ்வளவு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள், எவ்வளவு பேர் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு பேர் அநியாயமாக காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு பேர் எவ்வளவு அநீதிகள் நடந்திருக்கிறது, எவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்கின்றது. இன்றைக்கு பார்க்கின்ற போது இன்றைக்கு இந்த நாட்டுக்குள்ளே ட்ரக்ஸ், போதை பொருட்கள் இன்றைக்கு மலிந்து போய் கிடக்கின்றது. இன்றைக்கு மக்கள், இளைஞர்கள், யுவதிகள், இன்னும் சிறுவர்கள் தொடக்கம் இன்றைக்கு சின்ன பின்னமாக்கப்பட்டுட்டார்கள் இந்த போதை வஸ்தாலையும். இன்னும் சொல்லப்போனால், சொல்லிக்கொண்டு போனால், நாங்கள் வயது முதிர்ந்து செத்தாலும் அது போதாது. அப்படியான கொடுமைகளை மக்கள், நாட்டில் உள்ள அனைவரும் அனுபவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய வயிற்றிலே அடித்திருக்கிறார்கள். தாங்கள் சொகுசாக இருந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை நடத்தியிருக்கிறார்கள். இவ்வளவு காலமாக இப்படி மறைத்து, இப்படி செய்து, இப்படி போதை வஸ்துக்களாலே தங்களுடைய குடும்பங்களையும் தங்களுடைய வருமானத்தையும் தங்களுடைய பணத்தையும் கூட்டி இன்றைக்கு நாட்டிலே பண வீக்கத்தை உருவாக்கியவர்கள் இவ்வளவு பேருந்தான். இவ்வளவு பேரும் பொறுப்பு கூற வேண்டும். இவ்வளவு பேரும் ஊழல் இல்லாத அரசியல்வாதிகளாக, உண்மையான அரசியல்வாதிகளாக இருந்திருந்தால் இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு இவ்வாறு ஒரு வறிய நாடாக இலங்கை இருந்திருக்கார். இவ்வாறு ஒரு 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 முக்கியமான கட்டத்திற்கு இந்த இலங்கை வந்திருக்கும். இவர்களுடைய காரணத்தால் தான் இன்றைக்கு இலங்கை இன்றைக்கு சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பேரும் ஆட்சிக்கு வந்த அவ்வளவு பேரும் இன்றைக்கு ஜெயவர்த்தனா காலத்திலிருந்து ரணில் வரைக்கும் ஆட்சிக்கு வந்த அவ்வளவு பேரும் தங்களுடைய வயிற்றை நிரப்பியவர்கள் தான். இன்னும் அவர்களோடு சேர்ந்தவர்களுக்கு மக்களை அழிக்க வேணும் என்ற அந்த நோக்கத்தோடு பார் பெர்மிட்டுகளையும், இன்னும் சொல்ல போனால் போதை வஸ்துக்களை கொண்டு வாரத்திற்கும் அவர்களுக்கான அனுமதிகளையும், இன்னும் சொல்லப்போனால் கண்டும் காணாதவர்கள் போல் இருந்தவர்கள் இவ்வளவு பேருந்தான். இன்றைக்கு இவ்வளவு பேருக்கும் இவ்வளவு பேரையும் இன்றைக்கு தூக்கி வைத்து கொண்டாடுகிறவர்கள் இன்றைக்கு அவர்களாலே பிழைத்தவர்கள், அவர்களாலே வாழ்ந்தவர்கள், அவர்களாலே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள், இன்னும் அவர்களுடைய நிழலிலே வாழ்ந்தவர்கள். ஆனால் இன்றைக்கு சொல்லப்போனால் சாதாரண மனிதர்களிடையே கேட்க போனால் இன்றைக்கு சாதாரண மனிதர்கள் சொல்லுவார்கள், இன்றைக்கு இவர்களுடைய காலத்தில் தான் வைத்தியசாலைக்கு போனாலும் சரி, இன்னும் அரசு அலுவலகங்களுக்கு போனாலும் சரி, ஏதாவது முக்கிய விடயத்தை செய்ய போகிறோம் என்று சொல்லி சொன்னால் அங்கே காசு கேட்பார்கள், பணம் கேட்பார்கள். இவ்வளவு கட்டினால் நான் இத்தனை நாளைக்குள்ளே செய்து முடித்து தருவேன் என்று சொல்லுவார்கள். அப்படியான காலகட்டத்திலே மக்கள் வாழ்ந்து வாழ்ந்து சொல்லனா துயரங்களையும் சொல்லனா துன்பங்களையும் அனுபவித்த காலம் அது. எத்தனையோ பேர், எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ பெண்கள் தங்களுடைய பிள்ளைகளை எங்களுக்கு காட்டுங்கள், எங்களுடைய பிள்ளைகள் காணாமல் போய்விட்டார்கள் என்று சொல்லி எத்தனையோ பேர் அழுது குளறி அங்கலாய்த்து வேதனையோடு கண்ணீரோடு கேட்டிருப்பார்கள். இன்றைக்கு இந்த ஜெயவர்தனா காலத்திலிருந்து ரணில் வரைக்கும் இருந்த அரசாங்கம் யாராவது இதற்கான தீர்ப்பை நீதியை வழங்கியிருக்கிறார்களா? இல்லை. இவர்களை ஆட்சியிலே அமர்த்த வேணும் என்று சொல்லி இவர்களாலே பிழைத்தவர்கள் தான் இன்றைக்கு நண்டு கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு பார்க்க போனால் 2-3 நாட்களுக்கு முன்னாலே நடந்த மீட்டிங்கிலே ranilwickramasinha சாகர கட்டத்திலே இருந்து கொண்டு ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று அவரோடு இந்த ஊழல்வாதிகளாக இருந்த இந்த கூட்டங்களை கூட்டி தான் ஆட்சிக்கு வர வேணும் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு நிற்கிறார். ஆனால் இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது இந்த அரசியல்வாதிகளுக்கு தாங்கள் இந்த ஊழலிலே வாழ வேணும் என்ற அந்த ஆசையோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய மக்களை வாழ வைக்கணும், மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேணும், கஷ்டப்படுகின்ற மக்களை வாழ வைக்க வேணும் என்று சொல்லி அந்த நோக்கமும் இல்லை, எண்ணமும் இல்லை. இட்ட வரைக்கும் பார்க்க போனால் தாங்கள் சேர்த்த பணங்கள் இன்னும் சேர்க்க வேணும் ஊழல் மூலமாக, இன்னும் சேர்க்க வேணும் இந்த போதை வஸ்துக்கள் மூலமாக. அப்படியான செயல்பாடுகள் தான் இன்றைக்கு இந்த எதிர்கட்சிகளும் சரி, இந்த ஊழல்வாதி ரணில் விக்ரமசிங்காவும் சரி, அவரோடு சேர்ந்து ஒட்டுண்ணிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா பிரட்டிகளும் சரி, இன்றைக்கு இப்படியான செயல்பாட்டில் தான் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் ranilwickramasinha மூலமாக ஊழலிலே பணத்தை சம்பாதித்தவர்கள் அவர்கள் விடுவார்களா? இல்லை. எப்படித்தான் எந்த உயிரை கொடுத்தாவது இந்த ஊழல் அரசாங்கத்தை இன்னும் ரணில் மூலமாக ஆரம்பிக்க வேணும், ஸ்தாபிக்க வேணும் என்ற அந்த நோக்கத்தில் தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் நினைக்கிறேன் மக்கள் இவர்களை விட படித்து விட்டார்கள். நிச்சயமாக சரியான தீர்ப்பை இந்த ஊழல்வாதிகளுக்கு வழங்குவார்கள் என்று நம்புகிறேன். ஆனால் சரியான முடிவை மக்கள் தீர்மானிப்பார்கள். மக்கள் இப்பொழுது தெளிவடைந்து விட்டார்கள். யாருக்கும் இனி மக்கள் அடிபணிய போவதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கமெண்டுகளை போடுங்கள். இன்னும் ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் இந்த கமெண்டிலே போட்டு விடுங்கள். அதற்கான பதில்களையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.